வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாம் ஜீமிரா அப்படின்ற இடத்தை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இந்த இடம் எங்கே இருக்குது, எப்படிப்பட்ட இடம், அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி உங்கள் கூட சுவாரஸ்யமாக நானும் பேச போகிறேன். தொடர்ச்சியாக இந்த கிறிஸ்டியை பார்த்து நீங்களும் வந்து பிரயோசனம் அடைஞ்சு கொள்ளலாம். வாங்க நாம இப்போ கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது துபாயில் பார்க்க வேண்டிய ஒரு இடம்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து இந்த பாம் ஜீமிராவை தான் சொல்லணும். இது வந்து மீட்கப்பட்ட ஒரு நிலத்தில் வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. மற்றது வந்து செயற்கை தீர்வு கூட்டங்களை வந்து ஒத்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா பனை ஜீமரா மேலில் இருந்து வந்து பார்க்கும்போது பனை மரம் போன்ற வடிவில் வந்து இருக்கும்னு சொல்லப்படுகிறது. அதாவது பார்த்தீங்கன்னா தீவில் சில உள்ள துபாயின் சிறந்த சொகுசு விடுதிகள் கடற்பரப்பில் இருந்து கொண்டு வரப்பட்ட வந்து 120 மில்லியன் கன மீட்டர் மணலை கொண்ட பாம் ஜீமராவை வந்து உருவாக்குவதில் எஃகு அல்லது வந்து கான்கிரீட் பயன்படுத்தப்படவில்லைன்னு சொல்லப்படுகிறது. தீவு சுற்றுலா பயணிகளுக்கு வந்து பல்வேறு செயற்பாடுகளை வந்து வழங்குகிறதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஷாப்பிங் மால்கள் மற்றும் வந்து ஹோட்டல்கள் முதல் ஆடம்பர கடற்கரை ஓய்வு விடுதிகள் வரை பார்த்தீங்கன்னா பாம் ஜீமெரா தீவுகள் அனைத்தையும் வந்து கொண்டுள்ளதுன்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுற்றுலா பயணிகள் வந்து ஒரு படகு அல்லது வந்து வேக படகுல பாம் ஜீமராவை வந்து சுற்றி பயணம் வந்து செய்யலாம்னு கூட சொல்லப்படுகிறது. அல்லது பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்லாண்டிக் ரிசார்ட்டை வந்து கடந்தோம்னு சொன்னால் பாம் மோனராயில இருந்து வந்து ஏறலாம்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா பாம் ஜீமரா அப்படின்ற இடத்தை பற்றி பார்த்துருந்தோம். இது வந்து துபாயில் இருக்குது. நீங்களும் பார்க்கணும்னு சொன்னால் துபாய்க்கு தான் போய் பார்க்கணும். ஸோ இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.